இந்த வீடியோவில் ஒரே ஒரு ஆறு தகவலை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். அந்த ஆறு தகவல்கள் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து செய்யக்கூடாத சில விஷயங்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஐஸ் வாட்டரோட பார்த்தோன்னா மெடிசன்ஸை வந்து பார்த்தோன்னா உட்கொள்ளவே கூடாது. ஏன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஐஸ் வாட்டரோட சேர்த்து நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த மருந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா வேலையே செய்யாது. அது எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, கடைசியில் அந்த நம்ம நம்ம காசும் என்ன ஆகுனாக்கா வேஸ்ட்டாக தான் போயிடும். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னும் பொழுது பார்த்தோன்னா, அதாவது நம்ம சாயங்காலமாக அஞ்சு மணிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கடினமான உணவுகளை வந்து நம்ம உட்கொள்ளவே கூடாது. அதாவது கடினமான உணவுகள் என்ன அப்படின்னாக்கா இறைச்சி, அடுத்தது பார்த்தோன்னா நூடுல்ஸு, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைதா சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தோன்னா நம்ம உட்கொள்ளவே கூடாது. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டில் கூட நிறைய பேர் என்ன மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த கறியில் வந்து பார்த்தோன்னா மைதாவை வந்து இந்த கலர் ஃப்ளேவர்ஸுக்காக வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான கடினமான உணவுகளை வந்து நம்ம வந்து அறவே தவிர்க்கணும். அடுத்த மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னும் பொழுது பார்த்தோன்னா, நம்ம வந்து தண்ணீர் வந்து பார்த்தோன்னா நம்மளோட வாழ்நாளில் வந்து ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். அந்த தண்ணீரை வந்து நம்ம எப்படி குடிக்கணும் அப்படின்னா, காலையில இருந்து பார்த்தோன்னாக்கா சாயங்காலம் வரைக்கும் பார்த்தோன்னா நிறைய தண்ணி நம்ம குடிக்கலாம் பகல் நேரங்களில். இரவில் பார்த்தா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு கொஞ்சம் அளவு தண்ணியை மட்டும் தான் குடிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா யூரின்ஸ் வந்து பார்த்தா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், நம்மள வந்துட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக வெளியே அந்த கழிவுகள். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நம்மளால் வந்து நிம்மதியாக தூங்க முடியாது. அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையிலேருந்து ஈவினிங் டைம் வரைக்கும் பார்த்தோன்னா நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருங்க. நைட்டில் மட்டும் பார்த்தோன்னா அதோட லிமிட்டை வந்து என்பதை பார்த்தோன்னா குறைச்சிக்கோங்க. அடுத்தது நாலாவது விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நித்திரை, அதாவது தூக்கம். ஒரு மனுஷன் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ நேரம் தூங்கலாம்? எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் வரையும் தூங்கலாமா? ஸோ அவங்க வந்து எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே வந்து நல்ல தூக்கம் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னாக்கா நைட்டு பத்து மணிக்கு முன்பாக, அதாவது ஒன்பது நாற்பது பத்து மணிக்குள்ளார நான் வந்து நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம உடல் வந்து பார்த்தோன்னாக்கா நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஃபோ செல்ஃபோன்ஸு, டிவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பத்து மணிக்கு மேலே தூங்கும் பொழுது பார்த்தோன்னா சில நம்மளோட உடலில் இருக்க உறுப்புகள் வந்து பார்த்தோன்னா வேலை செய்யாமல் போயிடும். இதுதான் நம்மளுக்கான நோய் வாய்ப்படுறதுக்கான முக்கிய வாய் முக்கிய வாய்ப்பாக அமையுது. ஸோ அதனால் நம்ம பத்து மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரையும் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நல்லாவே தூங்கலாம், நல்லா தூக்கம் வரும், நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளோட உடல் என்பது பார்த்தோன்னா ஆரோக்கியமாக இருக்கும். அஞ்சாவது விஷயம் நம்ம என்ன அப்படின்னாக்கா, நம்ம நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா சாப்பிட்ட உடனே படுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா தூங்கவே கூடாது. ஏன் அப்படின்னாக்கா அது வந்து அஜீரணத்திற்கு வந்து பார்த்தோன்னா வழிவிட்டுரும். ஸோ அதே மாதிரி சாப்பிட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு தூங்கலாம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தோன்னாக்கா கேப் இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம தூங்கின அப்புறம் தான்க்கா நம்மளுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது பார்த்தோன்னா கம்மியாக சாப்பிட்டு தூங்குங்க. இல்லைனாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும். சரியா? ஸோ அதனால் சாப்பிட்ட உடனே தூங்காதீங்க. கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரமாவது அட்லீஸ்ட் வந்து கேப்பை விட்டு தூங்க பழகுங்க. ஸோ லாஸ்ட்டில் ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னும் பொழுது பார்த்தோன்னாக்கா செல்ஃபோன் பேசுறது. ஸோ செல்ஃபோன் பேசுறது பார்த்தா நம்ம எல்லாமே பார்த்தோன்னா ரைட்டில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரைட்டில் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணவே கூடாது ஃபோன் பேசும்போது. ஸோ லெஃப்டில் தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபோன் பேசணும்.
ஸோ நம்ம வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஃபோன் பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னும் பொழுது பார்த்தா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படின்றது வந்து டேரெக்டாக நம்மளோட மூளையை வந்து பார்த்தோன்னா பாதிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தோன்னா அந்த ரேடியேஷன்ஸ் என்பது, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ் என்பது பார்த்தோன்னா நம்மளோட மூளை வந்து பார்த்தோன்னா நேரடியாக பாதிக்கப்படாது என்பதை வந்து பார்த்தோன்னாக்கா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து யூஸ் பண்ண பழகிக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்மளோட மூளையோட வளர்ச்சி வந்து அது வந்து பாதிக்கப்படும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.